பெரியகுளம் நகரில் சாலையின் குறுக்கே தெருநாய்கள் வந்ததால் இருசக்கர ஊர்தி விபத்துக்குள்ளாகி கல்லூரி மாணவரின் உயிரை பறித்தது. தேனி மாவட்டம் பெரியகுளம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தெருநாய்களின் தொல்லை அதிகரித்துள்ளது. சாலையில் சண்டையிட்டு திரியும் நாய்கள் இருசக்கர ஊர்திகளின் குறுக்கே புகுந்து செல்வதால் ஊர்தி ஓட்டிகள் செய்வதறியாது திகைக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தென்கரை மீனாட்சியம்மன் படித்துறை சாலையில் தெருநாய்கள் திடீரென குறுக்கே பாய்ந்ததால் இருசக்கர ஊர்தி ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஷாஜகான் என்ற கல்லூரி மாணவர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். இதனிடையே திருவள்ளூர் மாவட்டம் ஆரணியில் கட்டுப்பாட்டை இழந்த மகிழுந்து ஒன்று இருசக்கர ஊர்தி மீது மோதிவிட்டு சிறிது தொலைவு சென்று அங்கிருந்த கடையின் சுவரை இடித்து தள்ளி நின்றது. இந்த விபத்தில் சிறுமி உட்பட 4 பேர் படுகாயமடைந்தனர். மதுபோதையில் மகிழுந்தை ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநருக்கு பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்தனர்.